அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் 51. ரணம் பொருள் என்றருள் ஒன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்றழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே.
வித்யுன்மாலி, தாரகாசுரன், வாணன் மூவரும் அசுரர்கள். இவர்கள் எவ்விதமான இரக்க குணமும் இல்லாதவர்கள். இவர்கள் மூவரும் மகா வல்லமை உடைய அசுரர்கள் ஆவர். பொன்னாலும் வெள்ளியாலும் இரும்பாலும் ஆனது திரிபுர மதில்கள். இந்த மூன்று அசுரர்களும் இவையே செல்வமென எண்ணுகிறார்கள். இவர்கள் அழிந்து போகும்படி சினம் கொண்டனர்கள் பெருமான் ஆகிய சிவபிரானும் திருமாலும். நின் திருவடியை எமக்கு புகழ் என்று கூறாது நிற்கவும் நின்ற தலைவியின் அடியார்களோ ஒரு காலம் இவ்வுலகத்தில் இறப்பு பிறப்பு என்றும் இரண்டும் இவ்வுலக அடையாளங்கள்.
பாடல் 52. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கள் முன்பு செய்யும் தவ உடையார்க்குள்ளே உளவாகிய சின்னங்களே.
தேரும் குதிரையும் மதம் பிடித்த களிறும் பெரிய கிரீடமும் புல்லாக்கும் மன்னர்கள் எல்லாம் வழங்கிய பொன் பொன்னாலான ஆபரணங்கள், முத்துமாலை, சந்திரனை முடியில் சூடிய சிவபெருமானது அழகிய துணைவியான அபிராமி அம்மையின் திருவடி தாமரைக்கு முற்பிறவிகளில் அன்பு செய்த தவச்சீலர்கள் ஆன அடியவர்களுக்கு உண்டான அடையாளங்கள்.